ஹலோ வணக்கம், N C I A S academy பேசுகிறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க.
சார் சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
போலீஸாக இருக்கீங்களா?
ஆமாம் சார், நான் கிரேட் ஒன் தான் சார்.
எந்த இயர் நீங்கள் பேட்ச்? எந்த year?
Two thousand eleven sir.
Two thousand eleven. Department quota படிக்கிறீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கிறேன் சார். எங்கள் டைம் நான் கோர்ட்டு பார்க்குறேன்னா இதுலேருந்து ரிலீவ் ஆனால் தான் சார் நான் ரெடி ஆக முடிய மாட்டேன் சார். இது பெரிய இம்சையாக இருக்குது.
இல்லை இல்லை எல் இல்லை இல்லை எல்லாருமே நம்ம வந்து படிக்க நேரம் இல்லைன்னு சொல்கிறோம்.
ஆமாங்க,
நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் படித்தா ரெண்டு வருஷத்தில் பாஸ் பண்ணிடலாமே. எத்தனை வருஷம் அது போயிருக்கு. ஒரு மணி நேரம் படிக்க நமக்கு நேரம் இல்லையா?
ரெண்டு வருஷம் படிச்சிடலாம். ஒரு நாளைக்கு one year one one hour இல்லைங்களா சார்?
one one hour. நீங்கள் எந்த பேட்ச்சு?
லெவன் பேட்சுங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதிமூணுக்குள்ளே நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாமே ஒரு மணி நேரம் படிச்சிருந்தா.
சரிங்க சார். சார் அப்போ நான் டிகிரி கம்ப்ளீட்டட் கிடையாதுங்க.
இல்லை இப்போ டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு தான் டிகிரி கம்ப்ளீட்டட் ஆகிறேன்.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு ஃபைவ் இயர்ஸ் எலிஜிபிள் வந்துடுது. ஃபைவ் இயர்ஸ் எலிஜிபிள் வரும்போது எனக்கு இது வரைக்கும் மூணு அட்டம்ப்ட் மூணு டைம் அட்டன் பண்ணிட்டேன் இதோட.
ம் இல்லை நீங்கள் அட்டம்ப்ட்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. உங்களுக்கு படிக்க நேரம் இல்லை, லீவ் போட முடியாது, அந்த வேலையை விட்டு போக முடியாது.
சரிங்க, அதான் சார், அதான் அதான்.
ஆனால் நம்ம படித்து தான் ஆகணும் அப்படின்னும் பொழுது கம்பல்சரி ஒரு மணி நேரம் ஒதுக்கிடலாம்ல
ஆமாங்க சார், ஒரு கே அப்படி பண்ணலாம் சார், பார்க்குறேங்க சார்.
சார். இன்ன இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுங்க.
சரிங்க
அடுத்த வருஷம் அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் எழுத வேண்டாம்.
சரிங்க.
அதுக்கு அடுத்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற மாதிரி படித்தா பரவாயில்ல.
ஆ அப்படி கூட பண்ணிக்கலாம் சார். இப்போ இப்போ எக்ஸாம் எப்போங்க சார் வருது?
அப்
இல்லைங்க சார், இதுக்கு ஒரு ஒரு ஒன்
இல்லை இல்லை நான் படிக்க நேரம் இல்லை, இந்த வேலையில் இருக்கேன் அந்த வேலையில் இருக்கேன், எங்கே போனாலும் போலீஸில் படிக்க.
இல்லை சார், நான் என்ன இப்போ ஒன் ஹவர் நான் டூ ஹவர்ஸும் கூட எடுத்துக்கிறேன் சார்.
ஆ
நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷெட்யூல் போட்டோம்னா கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இயரே அடிச்சிடலாம். இந்த இயர் வருது இல்லை சார், வந்தெல்லாம் அடிச்சிடலாம் தான் பிளானு.
ம் ம் இல்லை ஷெட்யூல் போட்டால் ஃபாலோ பண்ணுறது அப்படி கிடையாது. உங்கள் ஷெட்யூல் என்ன அப்படின்னா, இப்போ பிஎன்எஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், இருபது சாப்டர் இருக்குது.
சரி, இப்போ பிஎன்எஸ் தான் வருதா சார்? ஐபிசி ஆர்பிசிங்களா சார்?
அதெல்லாம் ரிப்பீல் பண்ணிட்டாங்களா? ஐபிசி சிஆர்பிசிலாம் போயிடுச்சுல்ல,
இது டிமாண்ட் இது டிமாண்ட் சார் இது பண்ணிட்டாங்க சார், எடுத்துட்டேன்.
ரிப்பீல் பண்ணியாச்சு இல்லை. அதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு அது இப்போ எஃப்ஐஆரே இதில் போடுறீங்க,
பிஎன்எஸ்எல் தான் போடுறேங்க சார்.
அப்புறம் எப்படி நீங்கள் ஐபிசியை போய் படிப்பீங்க?
Okay sir, okay okay okay.
so இது கொஞ்சம் நம்மளோட அறியாமை தான் இன்னும், சரிங்களா? எது படிக்கலான்றதே இன்னும் கேள்வியாக இருக்குது.
சரி,
பட் என்னன்னா, படிக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற பதிவு, குறைஞ்சது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிங்க.
ஓகே ஓகே சரி.
ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கூட பாஸ் பண்ணுங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் எஸ்எஸ்ஐ ஆக போறீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அப்போ ஒரு மணி நேரம் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஏன்னா எல்லாரும் படிக்க முடியல படிக்க முடியலன்னு படிக்கவே மாட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ண. புரியுது புரியுது புரியுது.
கால்புறம் வந்தால் மட்டும் எல்லாரும் அப்ளிகேஷன் போடுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
படிக்காமல் ஏன் அப்ளிகேஷன் போடுறோம்?
கண்டிப்பாக சார்.
அப்போ என்ன, நம்ம நமக்குள்ள ஒரு தெளிவு இல்லை, கரெக்டுங்களா?
கரெக்டு தான் சார், கரெக்டு தான் சார்.
நம்ம ஒரு தெளிவா இல்லை. சரி, இருபத்தஞ்சு வருஷம் இல்லை இருபத்தஞ்சு வருஷம் நமக்கு இருக்கு.
குழப்பமாக இருக்கான். ஆமாம்
அடுத்த ப்ரொமோஷனுக்கும் நம்ம இருக்க ஸ்டேஜுக்கும் டோட்டலாக ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் படிங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஓகே சார், பண்ணிக்கலாம் சார்.
ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் எஸ்ஐயா இருந்தீங்கன்னா எந்த வருஷத்துல எஸ்ஐயா இருப்பீங்க நினச்சி பாருங்க.
இந்நேரம் எஸ்ஐ ஆயிருப்போமே.
ஆ அப்போ ஏன் என்னன்னா நமக்கு நமக்கு அதாவது ஒன்று செஞ்சால் அந்த வேலையை ஒரு ஏரியா செய்யணும்னு நினைக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஆரம்பிச்சிருந்தேன்னா இருபத்தி ரெண்டில்.
சிறுக சிறுக சேமிக்கலாம்ல.
ம் ஆ அப்படி பண்ணலாம் சார்.
நமக்கு சிறு துளி பெருவேலைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
குட் ஐடியா சார் நீங்கள் சொல்கிறது.
இல்லை, குட் ஐடியாவுக்கு சொல்ல, உங்களை மாதிரி எல்லா போலீஸ்க்குமே நான் சொல்றது அதுதான்.
புரியுது புரியுதுங்க சார்.
என்னால் இந்த வருஷம் பாஸ் பண்ண முடியலையா, அடுத்த வருஷம், அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், எப்படி அஞ்சு வருஷத்துல பாஸ் பண்ணிடுவோம்ல.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
அப்போ சர்வீஸ்க்கு வந்த எல்லாருமே குறைஞ்சது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒதுக்கணும். தூங்குறதுல குறைங்க.
பண்ணிக்கலாம் சார்.
அதை
சரி சரிங்க சார். அது டயர்ட் ஆயிடுதுங்க சார்.
தூங்குறதுலையோ இல்லை யூடியூப் பார்க்குறதுலையோ இல்லைங்க.
ஏன் சார் கேட்குறீங்க?
டயர்டு அப்படின்னா மென்டல் டயர்டு இருக்குது, ஃபிசிக்கல் டயர்டு இருக்குது.
எனக்கு மென்டல் டயர்டு
இல்லை இல்லை மென்டல் டயர்டில் நீங்கள் வந்து மெடிடேஷன் மாதிரி பண்ணீங்கன்னா, இப்போ உங்களுக்கே மென்டல் டயர்டு இருக்குன்னா பிரதமருக்கு எப்படி இருக்கும், முதலமைச்சருக்கு எப்படி இருக்கும்?
சார். அவங்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க சார். நம்மளுக்கு போலீஸில் வந்து அது சாத்தியம் இல்லை.
அதை நம்ம பண்ணல கரெக்டா? இல்லை ஏங்க, ஒரு நாட்டை ஆட்சி செய்கிறவருக்கு சாத்தியம் இல்லை சாத்தியம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது போலீஸில் இருக்கு நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும். இப்போ சச்சின் டெண்டுல்கர் கேப்டன்ஷிப் பண்ணும்பொழுது அவனால் பண்ண முடியல.
புரியுது புரியுது புரியுது
எனக்கு கேப்டன்ஷிப் வந்து சாத்தியம் இல்லைன்னு வெளியே வரான்.
சார். சரிங்க,
தோனி பண்ணும்பொழுது
நல்லா இருக்கு.
அப்போ என்ன ஹேண்டில் பண்ணுற விதம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்போ நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது தப்பு, கரெக்டுங்களா?
ஓகே, ஆமாம் உண்மைதான் சார்.
அப்போ மெத்தடை மாற்றினா
கண்டிப்பாக மாற்றணும் சார்.
ஆ அப்போ நீங்கள் இப்போ இருக்கிற மெத்தடு தப்பு. என்னால் போலீஸ் வந்துட்டு அப்படின்னா எங்கே இருந்துக்கிட்டு சமாளிக்க தெரிஞ்ச ஒரு மனுஷன் வெற்றி பெறுவான்.
Okay okay sir.
அதனால் இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பொதுவான இது அறிவுரை தான்.
Okay okay
உங்களுக்கு மட்டும் போலீஸ் எல்லாருமே சொல்கிறேன், நான் எந்த போலீஸ் கேட்குற நேரம் இல்லைன்னு தான் சொல்கிறீங்க.
அதான் சார் புரியுது சார்.
ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் அங்கேயே இருக்கீங்கல்ல, ஆ இருபது வருஷம் மிச்சமாகுதுல்ல.
ஆமாம் சார்.
நான் சொல்கிற மாதிரி கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அஞ்சு வருஷம் படிச்சு இருபது வருஷம் மிச்சமாகுதுல்ல.
ஆமாம் சார். சார் சொல்லுங்கள் சார்.
ஓகே, நான் டெமோ கிளாஸ் உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க.
ஒரு மணி நேரம் மட்டும் ஃபஸ்ட்டு பாருங்கள்.
இது பார்க்குறக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க சார். அதனால தான் அப்படியே டைப் பண்ணிகிட்டே இருக்கிறது. சும்மா பார்ப்பேன், சும்மா பார்ப்பேன்.
ஆ இல்லை, இது வந்து சும்மா படிக்காமல் இருக்கவங்களை நான் ஞாபகப்படுத்துக்காக கொஞ்சமாக போடுறேன்.
அது
நான் என் கிளாஸ் வீடியோ வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேவாக இருந்தாலும் மற்றதாக இருந்தாலும் கண்ணை மூட்டை உங்களால் ஒப்பிக்க முடியும்.
ஆமாங்க ஆமாங்க. சரிங்க சார்.
ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு மணி நேரம் மட்டும் ஒதுக்கணும்.
ஓ, அந்த வீடியோ மட்டும் ஒரு மணி நேரம் ஒதுக்கணும் அப்படி தானே சார்?
ஆ ஒரு மணி நேரம் ஒதுக்கி அதை பார்க்கறது எப்படியும் பார்த்துடணும். அப்புறம் ஆர்வம் வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்.
சரிங்க சார் சரிங்க சார். அந்த ஒன் ஹவர் எம்பி நெட் கார்டு மட்டும் போட்டுக்கணும் கரெக்டாக வரணும் இல்லைங்களா சார்? அது மட்டும் பார்த்து.
ஆமாம், நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்க வேண்டியதான். ஒரு இருபது ஜிபி போட்டுங்க, காலி ஆகும்போது மறுபடியும் ஒரு இருபது ஜிபி போட்டுங்க.
Okay okay sir okay sir.
ஏன் ஆரம்பத்தில் வந்து ஏர்செல் தான் ஒரு ஜிபி கொடுத்தாங்க ஒரு மாதத்துக்கு.
இல்லை இல்லை பா சும்மா ஐடியா தான் கேட்டேன். இப்போது அது பண்ணிக்கலாம் சார், அந்த மாதிரி பண்ணிக்கிறேன் sir.
உங்களோட உயர்வுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணிக்கணும்.
Okay sir okay sir okay.
வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு, பயன்படுத்த தான் ஆள் கிடையாது.
கண்டிப்பாக பண்ணிக்கிறேன் சார்.
ஏன்னா தெருவிளக்கில் உட்காந்து படித்தவங்களாம் ஐஏஎஸ் ஆனாங்க.
Thank you sir. Sir
நான் நம்ம வந்து மொபைல்லே டார்ச் வச்சிருக்கோம். ரைட், ஓகே, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. Thank you sir.
பொதுவான அறிவுரை எல்லா போலீஸும் சொல்றது எனக்கு படிக்க நேரம் இல்லைன்ட்டு. இப்போ சொல்லுங்க, படிக்க நேரம் இருக்கா இல்லையா?
சரிங்க சார்.
உங்களுக்கு நேரத்தை மேலாண்மை செய்ய தெரியல, கரெக்டுங்களா?
நேரம் இருக்குங்க சார், படிச்சுக்கலாம்.
இந்த பதிவு வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாமா உங்களுக்கு சொன்ன இந்த அறிவுரையை?
பண்ணலாம் சார்.
வந்து பெண் காவலருக்காக ஆஃபர் போட்டிருக்கோம்மா.